இருந்தாலும் இப்போ நான் போய் அவர்கள்ட்ட போய் நீங்கள் வந்து நான் கேட்க இயலாது, கேட்க இயலாது. நீங்கள் வாரியலோ போறீங்களோன்னு நான் கேட்க மாட்டேன், கேட்க வேண்டிய தேவையில்லை. ஒற்றுமையை பற்றி நான் பேச வேண்டிய தேவையும் எனக்கு இல்லை. ஏனென்றால் அது எல்லாம் உடைஞ்சு போனவை தானே. அது அவியல் தீர்மானிக்கட்டும். அவையை நான் குறைச்சி எந்த வகையில் நான் எந்த ஒரு கட்சியை குறைக்க மதிக்கிறேன், அவர்கள் முடிவு செய்யட்டும். நாங்கள் எங்களை பற்றி இதுதான் மற்றவை எல்லாரும் பார்த்தா கண்ட எல்லாம் தமிழரசு கட்சியை பற்றி தான் பேசுகிறோம். உங்களை பற்றி பேசுங்களேன். இங்கே பாருங்க, ஆளை கேட்டாலும் தமிழரசு கட்சி தமிழரசு கட்சியை தான் திட்டுறதும் பேசுகிறதும் விமர்சிக்கிறதும் எழுதுறதும் வீடியோ போடுறதும் யூடியூப்பில் பதிகிறதும். மற்றவை யாரும் பேசுகிறதில்லை இல்லையே.
இல்லை, அதுக்கும் ஒரு காரணம் இருக்கிறது அல்லவா? தமிழரசு கட்சி தான் இந்த மக்களினுடைய முதன்மை கட்சியாக இருக்கின்றபடியால் அதன் மீதான விமர்சனங்கள் அதிகமாக இருக்கிறது.
அதுக்கு ஈன இலக்கம் இல்லாமல் ஆதாரம் இல்லாமல் சொல்கிறதா? அப்படி செய்யக்கூடாது தானே. விமர்சனம் நான் தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில விமர்சனம் வரவேற்கிறேன். இரண்டு நான் ஏற்கனவே சொன்னான் தானே சுய ஆய்வு வேணுமென்று, அது நான் வரவேற்கிறேன். ஆனால் திட்டம் போட்டு திட்டமிட்டு தமிழரசு கட்சியைத்தான் பேசுகிறது அவ்வளோ நியாயம் இல்லையே. அதுதானே நடக்குது. எழுத்தாளர்கள், பத்தி எழுத்தாளர்கள், வீடியோக்காரர்கள், யூடியூப்காரர்கள் எல்லாருமே தமிழரசு கட்சி மட்டும்தானே பார்த்தார்கள். மற்றவை கட்சி இல்லையா? அப்போ மற்ற கட்சி இல்லையான்னு விட்டுட்டினோம். அப்போ நாங்கள் தான் நிற்கிறோம், நாங்கள் நிற்போம். அதானே இல்லையா பாடு. அப்போ எப்போ நான் என்ன சொல்கிறேன் என்றால், மக்கள் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறார்கள், அதை அவர் புரிஞ்சோடு செயல்பட்டால் நல்லது.